கந்தசஷ்டி கவசம் படித்தால் வறுமை நீங்கும், கிரக தோஷங்கள் விலகும், எதிரிகள் மனம் மாறும், பீடை நீங்கும், பேய் பிசாசு பயம் நீங்கும், பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் முருகனின் அருள் கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், சுறுசுறுப்பு உண்டாகும், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும் என கருதப்படுகிறது. படித்தால் கிடைக்கும் நன்மைகள். 1. வறுமை நீங்கும். கந்தசஷ்டி கவசம் படிப்பதால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. 2. கிரக தோஷங்கள் விலகும். நவக்கிரகங்களின் தோஷங்கள் நீங்கி அவை நமக்கு துணை புரியும் என்று கருதப்படுகிறது. 3. எதிரிகள் மனம் மாறுவர். எதிரிகள் மனம் மாறி நம்மை விட்டு விலகுவார்கள் என்று நம்பப்படுகிறது. 4. பீடை, பேய் பிசாசு தொல்லை நீங்கும். வீட்டில் உள்ள பீடை, பேய் பிசாசு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். 5. பில்லி, சூனியம் நீங்கும். பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். 6. முருகனின் அருள் கிடைக்கும். கந்தசஷ்டி கவசம் முருகப்பெருமானை வழிபடும் ஒரு பாடல் என்பதால் படிக்கும் பக்தர்களுக்கு முருகனின் அருள் கிடைக்கும். 7. நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கந்தசஷ்டி கவசம் படிப்பதால் உடலில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து சுறுசுறுப்பு உண்டாகும். செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதால் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். கந்தசஷ்டி கவசம் படிப்பதால் மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சந்தோஷம் பெருகும். மன அமைதி கிடைப்பதால் சந்தோஷம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. பிள்ளை பேறு கிடைக்கும். கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிப்பதன் மூலம் பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தீய சக்திகள் அண்டாது. கந்தசஷ்டி கவசம் படிப்பதால் தீய சக்திகள் நம்மை அண்டாது என்று நம்பப்படுகிறது. மற்றும் கைகூடுதல். கந்தசஷ்டி கவசம் படிப்பதால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்று நம்பப்படுகிறது. எப்படி படிப்பது? 1. கந்தசஷ்டி கவசத்தை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்து முருகனின் படம் அல்லது சிலை முன்பு அமர்ந்து படிக்கலாம். 2. செவ்வாய்க்கிழமை தோறும் படிப்பது மிகவும் சிறப்பு. 3. கந்தசஷ்டி விரத நாட்களில் 6 நாட்களும் தவறாமல் படிப்பது மிகவும் நல்லது. 4. ஒரு நாளைக்கு 36 முறை படிப்பது மிகவும் சிறந்தது என்று நம்பப்படுகிறது. மற்றும் 5. கந்தசஷ்டி கவசத்தை பக்தியுடன் மனமுருகி படித்தால் முருகனின் அருள் கிடைக்கும்.